அருட்பெருஞ்சோதி அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அற்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறியே குவலையமெல்லாம் ஓங்குக சர்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா வதி சரணம் சிவசரணம் குருவே சரணம் இன்னும் எத்தனை நாள் செலும் ஏழையே இடர்கடல் விடுத்தேற மின்னும் வேற்படை மெளிர்த்தரும் கைத்தல வித்தக பெருமானே துண்ணும் நற்றணி காசல தமந்தருள் தோன்றலே மயில் ஏறி மண்ணும் ம வள்ளலே நின் திரு மனக்கருத்தரியேனே மனக்கருத்தரியேனே ஈரிலா நின்னருள் பெற எனக்கினும் எத்தனை நாள் செல்லும் மாறிலாதவர் மனத்தொழில் தொழில் சோதி மயில்மிசை வரும் வாழ்வே துரிலா வளச்சோலை சூழ்த்த நிகை வாழ் சுத்த சின்மயத்தேவே ஊரிலா ஆனந்தமே ஒப்பிலா நருட்பேரே ஒப்பிலா நருட்பேரே மாமோணையவர் மூளைத்து அ குளித்து உழன்றலைகின்ற ஏழை நெஞ்சினேன் எத்தனை நாள் செல்லும் இடர்கடல் விடுத்தேற மாழை மேனியன் வழுத்து மாணிக்கமே வாழ்த்துவாரவர் பொல்லா ஊழை நீக்கின் ல்லள் தரும் தெய்வமே உத்தம சுக வாழ்வே உத்தம சுக வாழ்வே ஐய இன்னும் நான் எத்தனை நாள் செல்லும் அல்லல் விட்டருள் மேவ துய நன்னெறி மன்னிய அடியர்த்தம் துய தவிர்த்தருள்வோனே வெ நெஞ்சினர் வேல் வேல்கொடும் கரத்தோனே செய்யமே சிவபிரான் பெற்றனர் செல்வனே திரலோனே செல்வனே திரலோனே பாவியே நின்னும் எத்தனை நாள் பருவரல் கூவியே அன்பர்க்கு அருள் தரும் வள்ளலே குணப்பெரும் பெரும் குன்றேயன் ஆவியே எனையாள் குருவடிவமே ஆனந்த பெருவாழ்வே வா தணிகை மாமலை மிசை மன்னிய அருள்தேனே மன்னிய அருள்தேனே எளியனேன் இன்னும் எத்தனை நாள் செல்லும் இடர்கடல் விடு ஒளி நேகமாய் திரண்டிடும் சிற்பர உருவமே உருவில்லா வெளியதாகியே வத்துவே முத்தியின் மெய்ப்பயன் தருவித்தே அழியதாகிய நெஞ்சினர் கருள் தரும் ஆறு மாமுகத்தேவே ஆறு மாமுகத்தேவே தொண்டனேன் இன்னும் எத்தனை நாள் செல்லும் துயர்கடல் விடுதேற அண்டனே அண்டர் கருள் தரும் பரசிவன் அருளிய பெருவாழ்வே கண்டனே கவர் வந்து அனைய செய் அசுரனை களை தருள் களை கண்ணே விண்ட நேர் ஜிகரி சூழ்த்தனிகையில் விளங்கிய வேலோனே விளங்கிய வேலோனே வீணனே இன்னும் எத்தனை நாள் செல்லும் வெந்துயர் கடல் நீந்த காணவானவர்க்கு அரும் பெரும் தலைவனை கண்ணானே தூண நேர்புய சுந்தர வடிவனை துளக்கிலார்க்கு அருளியும் ஏனே ஏனை ஏன்று கொள் தேசிக இறைவனே இயலோனே கடையனே இன்னும் எத்தனை நாள் செல்லும் கடுந்துயர் கடல் நீந்த விடையின் ஏறிய சிவபிரான் பெற்றருள் வியந்திரு மகப்பேரே உடைய நாயகி கொரு பெரும் செல்வமே உலகெலாமளி போனே அடைய நின்றவர்க்கு அருள் செய்யும் தணிகை வாழ் ஆனந்த தெளித்தேனே ஆனந்த தெளித்தேனே பேயனே நின்னும் எத்தனை நாள் செல்லும் பெருந்துயர் கடல் நீந்த மாயனே முதல் வானவர் தமக்கருள் மணிமிடற் பிறையோர்க்கு சேயனே அக செல்வனே செல்வனே காக்கும் தாயனே எந்த சர்குருநாதனே தனிகை மாமலையானே தனிகை மாமலையானே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள் வளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொள்ளாமல் அதற்கு ஜீவகாரண்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள் ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறிய குவலைமெல்லாம் ஓங்குக சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா పది శరణం గురువే శరణం